Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான Keerai Poriyal, சிறுகீரை பொரியல். இதுதான் சிறுகீரை. இது சிறுகீரை வந்து இது கழனியில் நம்ம விதை போட்டு வந்த கீரை. இது தானாக அந்த சாணி எருவில் மொ முளைக்கிற அந்த கீரை வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கீரை இந்த வேரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே நம்ம பொடியாக அரிஞ்சு எடுத்துடலாம். பொரியலுக்கு அது வரைக்கும் அரையலாம். அந்த வேர் மட்டும் விட்டுட்டு அரையலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சிட்டு நல்லா த தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு, ஏன்னா மண் இருக்கும், அதனால் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு இப்படி உதிரி உதிரியாக வச்சுருக்கணும் கீரையை. அப்போ தான் சிறுகீரை வணக்கும்போது உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ கீரை வணக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய். கீரையில் வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் எதுவுமே கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட வேண்டாம். அப்படியே பொடி வெங்காயத்தை வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு அதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கீரை பொரியலுக்கு தேவையான உப்பு, கீரை எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். நான் ஒரு கட்டு கீரை, நல்லா பெரிய ஒரு கட்டு கீரை சே எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கிடணும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம அலசி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நம்ம அறியாத முன்னையே முழு கீரையாக இருக்கும்போது அப்போவே தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு பொடியாக அரிஞ்சிட்டு அப்புறம் ரெண்டு தடவை தண்ணியில் நல்லா மண் போகிற அளவுக்கு அலசி எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு அப்புறமா இந்த மாதிரி கீரை பொரியலுக்கு சேர்த்துக்கணும். சிறுகீரை நல்லா சாஃப்டாக இருக்கிறனால தான் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பொரியல் பண்ணணும். ஒருவேளை கொஞ்சம் தண்ணி அதிகம் விட்டு நம்ம கீரை பொரியல் பண்ணாலும் நம்ம கடைஞ்ச கீரை மாதிரி அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். பொரியல் வந்து உதிரி உதிரியாக வராது. இப்போ பாருங்கள், இந்த நான் தண்ணி புழிஞ்சு இப்போ க கீரை வணங்கினதில் இப்போ அந்த தண்ணி வந்திருக்கு. இப்போ அந்த தண்ணியிலே கீரை வந்து வேகும். கீரை வகையிலேயே முருங்கைக்கீரையை தவிர மற்ற கீரைகள் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். அதுலேயும் சிறுகீரை ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் நம்ம கீரையை வதக்குனதுலேயே வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த தண்டு பகுதியும் வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக மேலே தேங்காய் துருவலில் தூவி விட்டு கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். தேங்காய் துருவல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் கீரையில் இருக்கிற டேஸ்ட்டும் அதில் இருக்கிற சத்துக்களும் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். சிறுகீரையில் கால்சியம், இரும்பு சத்து கூடவே நம்ம வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய சக்தியும் அதில் இருக்குது. அதோடு நம்ம தேங்காவும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதோட வயிற்று புண்ணு அல்சர் வராமல் தடுக்கும். தேங்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் தாராளமாக. தேங்காய் போடாமல் சிறுகீரை பொரியல் அப்படியே சாப்பிட்டாலும் பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். சாதத்துக்கு வச்சு தொட்டுக்கலாம். அதுவும் மத்தியானம் சா சாப்பாட்டுக்கு வச்சு தொட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். டெய்லி மத்தியான சாப்பாட்டில் ஒரு கீரையை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.